ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நன்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னே. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கு கீழே தோட்டம் கடற்கரையில் நிற்கிறோம். இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு மணி அளவில் மேல் நிற்கிறோம். வாங்க, நம்மளோட ஒன்றிய கவுன்சிலர் திரு செந்தில் இருக்கிறார், நேரலையில் இணைந்திருக்கிறார்.
ராமர் ராமர் ராமர்
ராமர் அவரும் இணைந்திருக்கிறார். வாங்க கேட்போம். இந்த கீழே தோட்டம் கடற்கரையில் கடல் சீற்றம் எப்படி இருக்கு? ம்
அதிகாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு என்னென்ன உதவியெல்லாம் பிரசிடென்ட் எல்லாம் வந்து எல்லா உதவியும் பண்ணி கொடுக்குறாங்க பண்ணி கொடுக்குறாங்க.
ம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆமாம், எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ, இங்கே பாருங்க,
பாதுகாப்பு நடவடிக்கைகள் நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு எப்படி ஒத்துழைப்பு தருவது?
அதில் எல்லாமே எல்லாம் நல்லா ஒத்துழைப்பு நல்லா கொடுக்குறாங்க.
வாங்க கீழே தோட்டம் ஒரு ரவுண்ட் அப் பண்ணுறோம் அதிர நிழல். வாங்க கீழே தோட்டத்திலிருந்து நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை.
வாங்க
மீன் போனால் அக்காடை சொல்லிட்டு போங்க.
வாங்க, முடிஞ்சா
இல்லை இல்லை ஓடிட்டு இருக்கு. நம்ம அந்த அந்த இதுலேருந்து உள்ளே வர்றதை மட்டும் காட்டிடும்.
பார்த்து வளர்த்தேன்.
செருப்பை கழட்டி போட்டு போட்டெல்லாம் போயிடலாம்.
இன்னும் மேலே போகலாம், அது நிற்கலாம்.
கீழே தோட்டத்தில் அதிரை நிழல். இதான் ஊருக்கு போகிற ரோடு, இதான் கடல்.
போஸ்ட் மரம் ஏன் லைன் அழகா இருக்கு வேலி பார்க்க.
ம்
நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், மேலே ஏறினது இல்லை. ஆ அதானே இப்போ அங்கே உள்ள போஸ்டே காணுமே, ஒரு போஸ்ட் மரத்தை எடுக்கணும்.
சரிச்சிச்சு, மூணு உயரம் வந்துச்சு.
ஆ
இப்போ மண்ணு சரிச்சு போச்சு.
அதான் பாரத்து மரத்து பாரத்து மரத்தை வெட்டி போட்டோன்னா பெட்டிஷன் போட்டு விட்டானோ வேற. நான் எங்க பாரத்து மரத்தை
மண்ணு எவ்வளோ இருந்துச்சு?
அவ்வளோ இருந்துச்சு, அதான் சரிச்சு போச்சு. இப்போ அதை அடிச்சு அடிச்சு
நல்லா அடிச்சு அடிச்சு
அடிச்சு அடிச்சு ஃபுல்லாக இருக்கு.
இந்த மண்ணு வந்து முட்டு கொடுத்ததா?
ஆ மண்ணு மண் நோண்டு வரப்பட்டு
அந்த அந்த வாய்க்கால் தூர் வரும்போது எடுத்த மரம்.
ஓ, தூர் வரும்போது எடுத்த மண்ணு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
எடுத்து
கீழத்தோட்டம் மீனவ கிராமத்திலிருந்து நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை.
தம்பி, ஆ சொல்றா தம்பி, எங்க இருக்கா? நீ வீட்டுல தான் இருக்கியா? நாளைக்கு பாத்துருமா வேலையா? போய் பார்த்து விவோ பார்க்க சொல்லிட்டாரு. நீ பண்ணுங்க, நான் பண்ணி தந்துடுறேன் அப்படின்ட்டாரு. நாளைக்கு பாத்துருமா வேலை?
இங்கே பாருங்க, இதுதான் கடற்கரை,
ஆ சரிப்பா, நீ காலையில வந்துரு, ஒரு ஒன்பது மணிக்கு வந்துரு.
இதுதான் ஊருக்கு போகிற பாதை.
சரி.
அதில் ரிப்போர்ட் உண்மைத்தன்மையோடு. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.